கல்லூரி மாணவிகளை தவறாக வழிநடத்தியதாக தொடரப்பட்ட வழக்கில் பேராசிரியர் நிர்மலா தேவிக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை தனியார் கல்லூரியில் படிக்கும் மாணவிகளை பாலியல் ரீதியாக தவறாக வழிநடத்தியதற்காக அக்கல்லூரியின் பேராசிரியை nirmala devi, மதுரை காமராசர் பல்கலைக்கழக பேராசிரியர் முருகன், ஆய்வு மாணவர் கருப்புசாமி ஆகியோர் மீது கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டு பின்னர் இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. இந்த வழக்கின் விசாரணையை ஸ்ரீவில்லிபுத்தூர் மாவட்ட விரைவு மகளிர் நீதிமன்றத்தில் நடந்து வந்த நிலையில் இருதரப்பு வாதங்களும் நிறைவு பெற்றது. இந்த வழக்கில் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி தீர்ப்பு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அன்றைய தினம் உடல்நிலையை காரணம் காட்டி nirmala devi நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. பின்னர் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு விசாரணை தள்ளி வைக்கப்பட்டு நேற்று வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது போதிய ஆதாரங்கள் இல்லாததால் nirmala devi தவிர மற்ற இருவரையும் நீதிமன்றம் விடுதலை செய்தது. ஆனால் nirmala devi குற்றவாளி என நீதிபதி அறிவித்து தீர்ப்பு வழங்குவதை இன்றைய தினத்துக்கு ஒத்திவைத்திருந்தார். இன்று நீதிமன்றம் தொடங்கியதும் நீதிபதி பகவதி அம்மாள் தீர்ப்பை வாசித்தார். அப்போது நிர்மலா தேவிக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனையும் இரண்டு லட்சத்து நாற்பது ஆயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து நீதிபதி உத்தரவிட்டார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.